வணக்கம். கன்னிராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். இந்த நேரத்தில் வணிகர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரிகள் போன்றவர்களுடைய கடின உழைப்பை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றி அமைக்கக்கூடிய கிரகங்களான புதன் மற்றும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய மதிநுட்பத்தை, அறிவு ஆற்றலை சாதுரியமாக கனக்கச்சிதமாக செம்மையாக உபயோகப்படுத்தி அதிக அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சவால்கள் நிறைந்த பணி சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் நிறைந்த பணிகளை இந்த நேரத்தில் எளிதான முறையிலும் மிகச் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மரியாதையும் மதிப்பும் பெயரும் புகழும் கௌரவமும் உயரக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாக சாதுரியமாக உங்களை தேடி வருகிறது. நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் போன்ற திருமண பாக்கியங்களும் குழந்தை பாக்கியங்களும் இனிதாக கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் எளிதாக நல்ல தீர்வு காண முடியும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அடுக்கடுக்காக தொடர்ந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக அமைந்துள்ள லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் புதனோடு நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சேர்க்கை பெற்று புதசுக்கரயோகத்தை அதீதமாக உருவாக்குகிறார்கள். முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கின்றன. இயற்கையிலேயே சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற இரண்டு கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்வி கொடுக்கும். kannilaknam கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசிநாதனாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற புதன் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறவே முடியாத விஷயங்களை செய்து முடித்து வெற்றிகளை காண முடியாது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளிலிருந்து எளிதாக விடுதலை பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் நிறைய கிடைக்கும்.
இந்த சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக முடியாது என்று சொல்லக்கூடிய எந்தவிதமான பணிகளும் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான ஆற்றல்களையும் மாறுதல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இக்கட்டுகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நல்லபல முன்னேற்ற யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல் தர வாய்ப்புகள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை உறுதி செய்கிறது. இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அரசியல் துறை கலைத்துறை ரீதியான பணிகளில் எப்பேற்பட்ட சிக்கல்கள் சிரமங்கள் கடினங்கள் நிறைந்த பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து எளிதாக முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சகோதரகாரகன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயை பொறுத்தமட்டில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமே இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார். தைரியத்தையும் வீரத்தையும் விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிவிரைவாகவும் அதிரடியாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை கையாளுவதற்கான அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு. செவ்வாயின் அமைப்பு காரணமாக பாதியிலேயே நின்று இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற வீடு கட்டக்கூடிய பணிகள் பாதியிலேயே நின்று தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை மதிநுட்பத்துடன் திறம்பட செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். அது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை அபரிவிதமாக எளிதாக பெறக்கூடிய ஆற்றல்களை உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். விரைவாக வெற்றிகரமாக பல பணிகளை முடிக்கும் ஆற்றல்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவிற்கு ஆறாம் இடம் வலுவான இடம் என்பது மட்டுமல்லாமல் ராகுவை குரு பார்த்து ராகுவையும் ஆறாம் இடத்தையும் பலப்படுத்துவது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அற்புதமான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. கேது உங்களுக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சாயாகிரகங்களான ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் தனியாக உச்சவீடு ஆட்சி வீடு எதுவும் கிடையாது. தற்போது உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது என்பது ஆட்சிபலம் பெற்றதற்கு சமமான மிகப்பெரிய அளவிலான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ராகு வாரி வழங்குகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோக பலன்களும் நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் போன்ற பல்வேறு விதங்களான விஷயங்களில் இந்த நேரத்தில் நுட்பமான விஷயங்களை செயலாக்கம் செய்ய முடியும்.
அது மட்டுமில்லாமல் எளிதாக பல்வேறு வகைகளான காரியங்களை திறம்பட கணக்கச்சிதமாக செய்து முடிக்கப் போவதால் உங்களுக்கு இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல பணிகள் கூட அதிவிரைவாக துல்லியமாக துரிதமாக வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் மூலமாக பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக ராகு எடுத்துக்காட்டுகிறார். ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் தற்போது உங்களுக்கு சுப பலத்துடன் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் முழுவதுமாக உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருக்கிறார். கேது உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். அலைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் காரிய வெற்றிகளும் லாபங்களும் அபரிவிதமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் கேது பலமாக உங்களுக்கு விரையாதிபதியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூரியனோடு சேர்க்கை பெற்று பனிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்திற்குள்ளேயே தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டகரமான வரவேற்கத்தக்க சாதகமான அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுக்கு ஏற்படவிருக்கும் வீண் விரய செலவுகளை முதலீடுகளாகவும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த விஷயங்களாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல ஆற்றல்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே கைகூடி வருவதற்கான அருமையான யோகங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் சனி நுழைந்து விட்டார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சனி தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சனியின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனை நண்பராக பார்க்கக்கூடிய சனி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே உடைத்தெறிந்து புதிய தொழில் வியாபாரம் துவங்குதல், தொழில் சார்ந்த முன்னேற்றம், வளர்ச்சி போன்ற அனைத்தும் உங்களுக்கு எளிதாக மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். தனியார் துறை அரசு துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கான வளர்ச்சி என்பது உத்தியோகம் ரீதியாக இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். நவக்கிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் இறுதி நட்சத்திரத்தில் பயணிக்க இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் விரைவில் குரு உச்சம் பெறப்போகிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக உருவாக்கிக் கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு.
குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஆறு போன்ற இடங்களை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். சுபநிகழ்வுகளில் உருவாகக்கூடிய சங்கடங்கள் தாமதங்கள் தடைகள் முழுவதுமாக உடைத்தெறியப்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுபநிகழ்வுகள் அதிவிரைவாக உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுக்கடுக்கான தொடர்ச்சியான வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த ஒப்பந்தங்களும் புதிய வாய்ப்புகளும் எளிதாக நிறைய கிடைக்கின்ற அருமையான காலகட்டமாக கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக குரு உறுதி செய்கிறார். சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணிக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக வளர்ச்சிகளுக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் முதன்மையான கிரகமான சூரியன் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட ஒரு சில சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம். எனவே கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இப்படிப்பட்ட விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுவது சிறப்பு என்பதை சூரியன் அறிவுறுத்துகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சுப பலத்துடன் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிக பெரிய அளவிலான சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள்.